தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் தேவேந்திரகுல தலைவர் தலைவர் பொய் வழக்கில் கைது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். சற்று முன் தேவேந்திரகுல தலைவர் பொய் வழக்கில் கைது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல மறுமலர்ச்சி இயக்க தலைவர் கண்ணபிரான், இவர் ஒரு சில நாட்களுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு கடலூர் சிறையிலிருந்து விடுதலையானார். கடலூர் சிறையில் ஒரு சில மாதங்கள் இருந்தார். அவருடைய தாயார் மரணத்துக்கு கூட பரோலில் வந்தார். பின்பு ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். அவர் மீது பொய் வழக்கு போட்டு காவல்துறை இன்று காலை கைது செய்துள்ளனர். கண்ணபிரான் அவர்கள் மீது காவல்துறை பொய் வழக்கு போட்டு கைது செய்துள்ளனர். காவல்துறை சமீப காலமாக தேவேந்திரகுல தலைவர்கள் மீது பொய் வழக்கு போட்டு கைது செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளது. காவல்துறை இதனை கைவிட வேண்டும். கண்ணபிரான் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் திமுக அரசாங்கம் கண்ணபிரான் மீது பொய் வழக்கு போட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் கள்ளச்சாராயம் காய்க்கிறாங்க, கஞ்சா விற்கிறாங்க, போதைப் பொருள் விற்கிறாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க. அவங்களெல்லாம் காவல்துறை கைது செய்வதை விட்டுட்டு இன்னைக்கு கண்ணபிரானை கைது செய்வது ரொம்ப வேதனையான விஷயம். காவல்துறை தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். காவல்துறை கண்ணபிரான் அவர்களை பொய் வழக்கில் கைது செய்ததை வன்மையாக கண்டிக்கின்றோம்.